அண்ணன் தம்பி உறவுகளுக்கு இங்கு நீதான் கிங் என்ற படத்துடைய இயக்குனரும் அந்த படத்தை ஒளிப்பதிவாளர்கள் கிங். அண்ணனும் தம்பியும், அண்ணன் டைரக்டர், தம்பி கேமராமேன். அன்பு அண்ணன் தம்பியோட பிறந்தவர்களுக்கு அது ஒரு. அதை போல இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு இத்தனை சுவைகளிலும் சிறந்த சுவை நகைச்சுவை. சுவையில் சிறந்த கிங் நகைச்சுவை. அந்த நகைச்சுவைக்கு கிங் எங்கள் அன்பு தம்பி சந்தானம் கிங். அந்த அன்பு தம்பி சந்தானத்துடைய வெற்றியிலே பக்கத்திலிருந்து பார்த்தவன், உங்களை எல்லாம் விட வயதில் மூத்தவன் என்ற அடிப்படையில் தம்பி சந்தானத்துடைய வெற்றிக்கு மூன்று காரணம். ஒன்று, அவரை இந்த பூமிக்கு படைத்து விட்டு மேலே இருந்து அவரை ஆசீர்வாதம் செய்யும் அவர் அப்பா கிங். நான் நகைச்சுவை நாயனாக மட்டுமே நடிப்பேன், மக்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துவதுதான் எனது பணி என்று இனிமே நான் இப்படித்தான் என்று நகைச்சுவையில் கதாநாயகனாக முடிவு செய்துவிட்டு இன்று வரை தொடர்ந்து மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே தன் ஒவ்வொரு நிமிடத்தையும் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு கிங். மூன்றாவதாக, உங்களை போல் மாணவர்களாக இருந்த காலகட்டத்திலிருந்து இன்று நகைச்சுவையுடைய கிங்காக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வரை தன்னோடு பழகிய பழைய நண்பர்களை தன் தளத்துக்கு மேலே கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த நல்ல மனம் கிங். ஆக இங்கு நீதான் கிங் அப்படின்ற ஒரு அற்புதமான படம் உங்கள் மத்தியிலே, இளம் கூட்டத்தின் மத்தியிலே இது அற்புதமான நாள். அதற்காக தான் உங்களையும் பார்க்க நான் வந்தேன். அதையெல்லாம் தாண்டி இங்கு நீதான் கிங் என்ற கதையை இந்த தமிழ் பூமிக்கு படைப்பதற்காக பணத்தை முதலீடு செய்து எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த படத்தை கொடுத்த கோபுரம் பிளேஸ் அன்பு தயாரிப்பாளர் அன்பு செழியன் எல்லோருக்கும் கிங். சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தை, சம்மர் ஸ்பெஷலாக இந்த படம் வருது. நுங்கு எடுத்து இளநீர போட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு நீங்க நீதான் கிங். எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Thanks.